ஹாய் வீவோஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எபிசோட் ரொம்பவே பரபரப்பாக போய்கிட்டு இருக்கு. நம்ம சிவா ஏலி எப்படியாவது இந்த நாலு நாளில் உண்மையை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சூரியநாராயணன் மாமாவை தேடுற வேலையை ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தான் நம்ம ஐலியோட டீம் வந்து கபிலனோட ஃபோன் ஒரே இடத்துல இருக்கிறதா நம்ம ஐலிக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க. அதுபடி நம்ம ஐலியும் அந்த இடத்துக்கு போகிறாங்க. அங்கே போனால் நம்ம கபிலன் வந்து ஒரு குடோன்குள்ளேருந்து வெளியில் வரதை பார்க்குறாங்க. அப்போ தான் நம்ம ஐலி சிவா கிட்ட சொல்கிறாங்க, எனக்கு என்னமோ இந்த கபிலனுக்கு ஏற்கனவே உண்மை தெரிஞ்சிருக்கு, எங்கே சூரியநாராயணன் வெளியில் வந்தால் அந்த உண்மை எல்லாமே வெளியில் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு தான் கபிலன் இவ்வளோ நாளாக உங்கள் மாமாவை அடைச்சி வச்சிருக்கான் அப்படிங்கிற மாதிரி ஐலி சிவா கிட்ட சொல்ல, அதுக்கு சிவா சொல்கிறாங்க, இனிமேட்டு விடக்கூடாது ஐலி, கண்டிப்பாக எங்கள் மாமாவை காப்பாற்றி எல்லாரும் முன்னாடியும் நான் தான் உதய பெருமாளோட பையன் அப்படிங்கிற விஷயத்தை நிரூபிக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. இந்த சைடு கபிலன் அங்கேருந்து போயிடுறாங்க. அப்போ நம்ம ஐலி ஐலியோட டீம் எல்லாருமே வந்து சூரியநாராயணனை தேடி கண்டுபிடிக்கிறாங்க. அப்போதான் சூரியநாராயணன் வந்து சிவா கிட்டே ஐலி கிட்ட சொல்கிறாங்க, எப்பா அந்த கபிலன் தான்ப்பா என்னையே இங்கே கட்டி போட்டு வச்சிருக்கான் இத்தனை நாளாக, கண்டிப்பாக அவனை நான் சும்மா விட மாட்டேன், நீ தான் உதய பெருமாளோட மூத்த பையன் அப்படிங்கிற விஷயத்த நான் எல்லாரும் முன்னாடி சொல்லி நிரூபிக்க தான் போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட சிவா சொல்றாங்க, எனக்கு ரொம்பவே சந்தோஷமாமா, நீங்க எப்படியாவது எல்லாருக்கிட்டையும் உண்மையை சொல்லிருங்க, அதுக்கு முன்னாடி கபிலன் கிட்ட இருந்து உங்களை நாங்க காப்பாத்தி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து சூரியநாராயணனை கூட்டிட்டு போறாங்க. அப்ப நம்ம கபிலன் மறுபடியும் அந்த குடோனுக்கு வந்து பாக்குறாங்க. அங்க பார்த்தா சூரியநாராயணன் இல்லவே இல்லை. அப்பதான் நம்ம கபிலனுக்கு பயங்கரமா டென்ஷன் ஆகுது. எனக்கு நல்லாவே புரியுது, இந்த அயலி சிவா தான் இந்த வீட்டோட மூத்த வாரிசு அப்படிங்கிற உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்காக தான் இந்த சூரிய நாராயணனை காப்பாத்தி கூட்டிட்டு போயிருக்கான், நான் கண்டிப்பா இதுக்கு விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கபிலன் வந்து ஆளுங்களெல்லாம் ஏற்பாடு பண்றாங்க. இங்க பாருடா, அவரு தப்பிச்சிட்டாரு, அவரு போகும்போது உயிரோட போகக்கூடாது, என்ன நடந்தாலும் சரி நீங்க அவரை போட்டு தள்ளிருங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க ஆளுங்க கிட்ட சொல்லிடுறாங்க. அதுபடியே சூரியநாராயணனை கூட்டிட்டு போகும்போது அந்த ரவுடிங்கெல்லாம் வந்து அயலி சிவா எல்லாத்தையுமே வழி மறிக்கிறாங்க. நம்ம அயலி சிவா ரெண்டு பேருமே எப்படியும் அவரை காப்பாத்தி கூட்டிட்டு போனோம் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ போராடுறாங்க. ஆனா அந்த ரவுடிங்கெல்லாம் வந்து அயலி சிவா இவங்க ரெண்டு பேருக்கும் சண்டை போட்டதில்ல சூரியநாராயணன் பயந்துட்டு அங்க இருந்து ஓட பாக்குறாங்க. அப்பதான் கபிலன் வந்து கார்ல வந்து நிக்கிறாங்க. என்னடா இங்க இருந்து தப்பிச்சிட்டேன்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷத்துல போய்கிட்டு இருக்கியா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு சூரியநாராயணன் சொல்றாங்க, இங்க பாருடா, நான் உன்னைய சும்மா விட மாட்டேன், கண்டிப்பா நீ பண்ண வேலை எல்லாத்தையுமே எல்லாருக்கிட்டையும் சொல்ல தான் போறேன், சிவா தான் உதய பெருமாளோட மூத்த வாரிசு அப்படிங்கிற உண்மையை சொல்லிட்டு தான் நான் போவேன்டா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட கபிலன் வந்து சொல்றாங்க, நீ உண்மையை சொல்றதுக்கு இருந்தா தானே அப்படின்னு சொல்லிட்டு கையில இருக்கிற ஒரு பொருளை வச்சு சூரியநாராயணனை அட்டாக் பண்ணிடுறாங்க. அந்த இடத்துல சூரியநாராயணன் அப்படியே சுருண்டு விழுந்துடுறாங்க. அப்பதான் நம்ம ஐலி ஒரு சவுண்டு கேட்டுட்டு என்னடா இது பயங்கரமா ஒரு சத்தம் கேட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்கும்போது சூரியநாராயணன் அப்படியே மயக்கத்துல இருக்கிறாங்க. அப்போ கபிலன் வந்து இங்க இருந்து நம்ம தப்பிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்கேப் ஆகி ஓடிடுறாரு. இந்த சைடு நம்ம ஐலி சிவா ரெண்டு பேருமே சூரியநாராயணை தூக்கி பார்க்குறாங்க. அப்பதான் நம்ம சிவா சொல்றாங்க, ஐலி இவருக்கு மூச்சு இருக்கு, எப்படியாவது சீக்கிரமா ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிடணும், இது எல்லாமே கபிலனோட வேலை தான், அவனை நம்ம சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சூரியநாராயணனை தூக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க.
இந்த சைடு நம்ம கபிலன் வந்து ஜாலியாக வீட்டுக்கு வராங்க. இனிமேட்டு அந்த சிவா எப்படி உண்மையை நிரூபிக்கிறான்னு பார்ப்போம். மெயினான எவிடன்ஸாக இருக்கிற அந்த சூரிய நாராயணனே நான் போட்டு தள்ளிட்டேன். இனிமேட்டு அவரால் வந்து உண்மையை சொல்லவே முடியாது. அப்புறம் இந்த நாலு நாளும் முடிஞ்சிடும். இனிமே சிவா ஐலி இவங்க ரெண்டு பேரோட தொல்லை எங்களுக்கு இருக்கவே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா வீட்டுக்கு வராங்க. அப்பதான் ரித்திகா வந்து ரொம்ப அப்செட்டா இருக்கிறத பாக்குறாங்க. கபிலன் கேட்கறாங்க, என்ன ரித்திகா ஏன் ஒரு மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு செல்வராணி சொல்றாங்க, வீட்டுல என்ன நடந்துச்சு தெரியுமாடா, அந்த ஐலியோட அம்மாவை பத்தி டிவியில தப்பு தப்பா வந்துச்சு, அதை பத்தி நானும் ரித்திகாவும் ஐலி கிட்ட கேட்டோம். அதுக்கு ஐலி கோவப்பட்டு ரித்திகாவோட கழுத்தை பிரிச்சு நெரிச்சிட்டா, இதெல்லாம் பார்த்துட்டு வீட்டில் இருக்கிறவங்கலாம் சும்மா தான் இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு ரித்திகா சொல்றாங்க, எனக்கு தெரியாது கபிலா, நான்லாம் உங்களை நம்பி தானே இந்த வீட்டுக்கு வந்தேன். இந்த வீட்டில் என்னன்னா இவ்வளோ அராஜகம் நடந்துட்டு இருக்கு, இந்திராணி அண்ணி எதை பத்தியுமே கண்டுக்க மாட்டாங்க, என்ன நடந்தாலும் அந்த ஐலி சிவாக்கு மட்டும் தான் சப்போர்ட்டிவா பேசிக்கிட்டு இருக்காங்க, இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்ட போறியா இல்லையா அப்படிங்கிற மாதிரி கபிலனை பார்த்து கேட்க, அதுக்கு கபிலன் சொல்றாங்க, ரித்திகா எல்லாத்துக்குமே ஒரு வழி பிறந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு செல்வராணி கேட்குறாங்க, என்ன கபிலா சொல்ற அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு கபிலன் சொல்றாங்க, இனிமேட்டு அந்த ஐலி சிவா ரெண்டு பேரால சிவா தான் இந்த வீட்டோட மூத்த வாரிசு அப்படிங்கிற உண்மையை ஜென்மத்துக்கும் நிரூபிக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட ரித்திகா சொல்றாங்க, அப்போ அவன் தான் இந்த வீட்டோட மூத்த வாரிசா அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது கபிலன் சொல்றாங்க, ஆமா இவ்வளோ நாளா இந்த விஷயத்த நாங்கள் யார்கிட்டயும் சொல்லாம இருந்தோம், ஆனா அதுக்கான எவிடன்ஸ் வந்து ஒன்னே ஒன்று தான் இருந்துச்சு, அதையும் நான் ஒரு தெரியாம அழிச்சிட்டு வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி கபிலன் வந்து செல்வராணி கிட்ட சொல்றாங்க. இதை கேட்டதுமே செல்வராணி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. நல்ல வேலை கபிலா, இப்பதான் நீ ஒரு குட் நியூஸ் சொல்லியிருக்க, இதை கேட்கும் போது எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா, நான் கூட பயந்துட்டே இருந்தேன், எங்க இந்த நாலு நாள்ல அந்த சிவா வந்து உண்மையை நிரூபிச்சுட்டு நான் தான் இந்த வீட்டோட மூத்த வாரிசு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீட்லயே உட்காந்துருவோம்னு சொல்லிட்டு நான் ரொம்ப பயந்துட்டே இருந்தேன், நல்ல ஒரு வார்த்தை சொன்னடா அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேருமே ரொம்ப ஹாப்பியா இருந்தாங்க. ஆனா நம்ம கபிலனுக்கு சூரியநாராயணனை அயனி ஹாஸ்பிட்டல்ல கூட்டிட்டு போய் காப்பாத்தினது அந்த விஷயம் எதுவுமே தெரியவே தெரியாது. ஆனா நம்ம கபிலன் ரொம்பவே சந்தோஷத்துல இருந்துட்டு இருக்காங்க. இந்த சைடு சூரியநாராயணனுக்கு உயிருக்கு எந்த ஒரு ஆபத்தும் இல்லை, அவர் அபாய கட்டத்தை தாண்டிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல்ல அயலிக்கிட்ட சிவா கிட்டே சொல்லிடுறாங்க. அப்ப அயலி சிவா கிட்ட சொல்றாங்க, சிவா இனிமேட்டு நம்ம பயப்பட தேவையில்லை, அதான் டாக்டரே சொல்லிட்டாங்களே, உங்க மாமாவை காப்பாத்திட்டாங்க, இந்த விஷயம் கபிலனுக்கு எக்காரணத்துக்கு கொண்டு தெரியவே கூடாது, கண்டிப்பா இந்த விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா உங்க மாமாவை கொலை பண்றதுலேயே தான் அவன் நோக்கமா வச்சிருப்பான், அதனால இந்த விஷயத்தை அப்படியே மூடி மறைச்சிட வேண்டியதுதான் அப்படிங்கிற மாதிரி நம்ம அயலி வந்து சிவா கிட்ட சொல்ல, இதை கேட்ட சிவாவும் நான் கண்டிப்பாக மாமாவை எப்படியாவது காப்பாற்றி அப்பா முன்னாடி கொண்டு போய் நிறுத்தி எல்லா உண்மையுமே நிரூபிக்க தான் போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சிவா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம ஐலி சிவா ரெண்டு பேருமே வீட்டுக்கு வராங்க. அப்போது கபிலன் வந்து ஐலி சிவாவை பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்கு, அதுக்குள்ளே எப்படியாவது பொட்டி பொறுக்கையெல்லாம் கட்டி வச்சிருங்க, வீட்டை விட்டு வெளியில போகிறதுக்கு ரெடி ஆயிருங்க அப்படிங்கிற மாதிரி நக்கல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ சிவாவுக்கு செம்ம கோவம் வருது. ஐலி வந்து சிவா கிட்ட சொல்றாங்க, சிவா இப்போ இது கோவப்படுற நேரம் கிடையாது, கண்டிப்பாக நம்ம கோவப்பட்டோம்னா அவனுக்கு எதுலையாவது உண்மை தெரிய வந்துடும், அதனால நம்ம எதுவுமே நடக்காத மாதிரியே காட்டிக்கிட்டு இருப்போம் அப்படிங்கிற மாதிரி ஐலி சிவா ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம கபிலன் வந்து ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. அப்போ ஐலி வந்து கபிலன் கிட்ட சொல்றாங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கியா, இரு இரு, இன்னும் ரெண்டு நாள்ல உனக்கு எவ்வளோ பெரிய ஆப்பா வரப்போகுதுன்னு மட்டும் பாரு அப்படிங்கிற மாதிரி நம்ம ஐலி வந்து கபிலனை பார்த்து மனசுல நினைச்சிட்டு சிரிச்சுக்கிட்டு போறாங்க. அப்போ நம்ம கபிலனுக்கு ஒண்ணுமே புரியல, என்னது இது, நம்ம சூரிய நாராயணன் அவரோட கதையை போட்டு தள்ளிட்டோம், அப்புறம் ஏன் இந்த ஐலி வந்து எதுவுமே நடக்காத மாதிரி சிரிச்சுக்கிட்டு போறா, ஒன்றும் புரியலையே, வேற எதுவும் எவிடன்ஸ் எதுவும் வச்சிருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி கபிலனுக்கு மனசுக்குள்ள ஒரு டவுட் வருது. இந்த சைடு நம்ம ஐலி வந்து சிவா கிட்ட சொல்றாங்க, சிவா இதுக்கு மேலேயே நம்ம பொறுமையா இருக்கக்கூடாது, எப்படியாவது மாமாவை கூட்டிட்டு வந்து இந்த வீட்டில் நிப்பாட்டி எல்லார் முன்னாடியும் உண்மையை நிரூபிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஐலி வந்து சிவா கிட்ட சொல்ல, இதை கேட்ட சிவாவும் காலையில எழுந்துச்சு சூரியநாராயணனை பார்க்க போயிடுறாங்க. அப்பதான் நம்ம இந்திராணி வந்து கேட்குறாங்க, என்னாச்சு ஐலி சிவா ரெண்டு பேருமே என்ன பரபரப்பா போய்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு சிவா சொல்றாங்க, அக்கா நீங்க தானே சொல்லியிருக்கீங்க இந்த நாலு நாள்ல உண்மையை நிரூபிச்சாதான் நாங்கள் இந்த வீட்டில் இருக்க முடியும்னு சொல்லிட்டு, கண்டிப்பா அந்த உண்மையை நாங்கள் நிரூபிச்சே ஆவோம் அப்படிங்கிற மாதிரி செல்வராணி, ரித்திகா, கபிலன் மூணு பேரும் இருக்கும்போதே இந்திராணி கிட்ட சொல்லிட்டு போறாங்க. இந்த சைடு நம்ம கபிலனுக்கு ஒண்ணுமே புரியல, என்ன இவன் சொல்லிட்டு போறான், எதுக்காக இவன் இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்கான்னு புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு மண்டை போட்டு பிச்சுக்கிறாங்க. இந்த சைடு செல்வராணி சொல்றாங்க, என்ன கபிலா என்னமோ சொன்னேன், இருக்கிற ஒரு எவிடன்ஸையும் நான் எல்லாத்தையுமே உரு தெரியாம அழிச்சிட்டேன்னு சொல்லிட்டு இப்போ என்னன்னா அந்த சிவா வந்து எவிடன்ஸை கண்டுபிடிக்க போறேன்னு சொல்லிட்டு போறான், இப்படியே போச்சுன்னா அவ்வளோதான், இந்த சொத்து பத்து எதுவுமே உன் பேருக்கு வராது, எல்லாம் அவன் பேருக்கு தான் போகும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்டால் நம்ம கபிலன் வந்து செல்வராணி கிட்ட சொல்றாங்க, அதெல்லாம் அவனால ஒன்றும் முடியாதுமா, அவன் சும்மா பீலா விட்டுட்டு போறான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம ஐலி சிவா ரெண்டு பேரும் சேர்ந்து சூர்யா நாராயணனை காப்பாற்றி கூட்டிட்டு வருவாங்க வீட்டுக்கு. இதெல்லாம் கபிலனுக்கு ரொம்ப பெரிய சர்ப்ரைஸாக இருக்கும். இதை பார்த்துட்டு நம்ம கபிலனுக்கு தலையில இடி விழுந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம கபிலன் யோசிப்பார், இவன் உயிர் பொழைச்சிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது சூர்யநாராயணன் எல்லாரும் முன்னாடியும் உண்மையை சொல்லிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் உண்மையை சொல்ல வரேன் அப்படின்னு தெரிஞ்சு கபிலன் என்னை ஷூட் பண்ணிட்டான், அதனால தான் நான் இவ்வளோ நாளாக ஹாஸ்பிட்டலில் இருந்தேன் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லி நம்ம கபிலனை ஜெயிலில் தள்ள தான் போகிறாங்க. அதையும் நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். நம்ம செல்வராணி, கபிலன், ரித்திகா மூணு பேருக்குமே இந்த நியூஸை கேட்டுட்டு ஹார்ட் அட்டாக் வராமல் இருந்தால் சரிதான். ஏன்னா இவங்க ரொம்பவே சந்தோஷத்தில் இருந்தாங்க, எப்படியோ இவங்களாலலாம் உண்மையை நிரூபிக்க முடியாது, இந்த சொத்து எல்லாமே கபிலனுக்கு தான் வந்து சேரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கடைசியில் சிவா தான் இந்த வீட்டோட மூத்த வாரிசு அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சால் நம்ம இந்திராணி சும்மா இருக்க மாட்டாங்க. சிவாவுக்கு தான் முதல் அங்கீகாரம் கொடுப்பாங்க. நம்ம கபிலன் ஜெயிலில் கம்பி எண்ண வேண்டியதுதான். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.